Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். Vivekananda ரின் நெறியினில் நின்று, Vivekananda ரின் நெறியினில் நின்று ஆண்மையுடன் நாம் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். Vivekananda ரின் குரலை முழங்கி, Vivekananda ரின் குரலை முழங்கி சிங்கமென நாம் சிலிர்த்தெழுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். Vivekananda ரின் கொடியை ஏந்தி, Vivekananda ரின் கொடியை ஏந்தி தியாகத்தின் உருவாய் விளங்கிடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். Vivekananda ரின் படையாய் விளங்கி, Vivekananda ரின் படையாய் விளங்கி மங்களம் என்றும் சேர்த்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம்.
பாம்பனில் வரவேற்பிற்கு பதிலுரை வழங்கியது 1897 ஜனவரி 26. நமது புனிதமான தாய் திருநாடு ஆன்மீகமும் தத்துவமும் தழைத்த நாடு, ஆன்மீக செம்மல்களை பெற்ற நாடு, துறவின் உன்னத நாடு. இங்கு மட்டுமே மிக பழங்காலத்திலிருந்து மிக நவீன காலம் வரை வாழ்வின் மிக உயர்ந்த லட்சியம் மனிதனுக்கு காட்டப்பட்டுள்ளது. மேலை நாடுகளில் நான் இருந்திருக்கிறேன், பல நாடுகளில் பயணம் செய்திருக்கிறேன், பல்வேறு இன மக்களுடன் பழகியிருக்கிறேன். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு இனமும் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை பெற்றிருப்பதாக எனக்கு தோன்றுகிறது. வாழ்க்கை நீரோட்டம் முழுவதிலும் இந்த லட்சியம் பாய்ந்து பரவுகிறது. தேசிய வாழ்க்கையின் முதுகெலும்பாக அமைந்திருக்கிறது. அரசியலோ வாணிக தலைமையோ தொழில்நுட்ப உயர்வோ இராணுவ ஆற்றலோ இந்தியாவின் முதுகெலும்பாக இல்லை. நாம் பெற்றதெல்லாம், பெற விரும்புவதெல்லாம் மதம், மதம் மட்டுமே. ஆன்மீகம் என்பது இந்தியாவில் எப்போதும் இருந்து வந்திருக்கிறது. உலகம் முழுவதன் கண்களும் ஆன்மீக உணவிற்காக இப்போது இந்தியாவை நோக்கி திரும்பியுள்ளன. எல்லா இனங்களுக்கும் இந்தியா அதை தந்தாக வேண்டும். மனித குலத்திற்கான மிகச் சிறந்த லட்சியம் இங்கு மட்டுமே உள்ளது. நமது சமஸ்கிருத இலக்கியங்களிலும் தத்துவங்களிலும் உள்ளதும் காலங்காலமாக இந்தியாவின் தனிப்பெரும் பண்பாக திகழ்வதும் ஆகிய இந்த லட்சியத்தை புரிந்து கொள்வதற்காக இப்போது மேலை நாட்டு அறிஞர்கள் அரும்பாடுபட்டு வருகின்றன. வரலாறு தொடங்கியதிலிருந்து இந்து மத கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் பரப்புவதற்கு இந்தியாவிற்கு வெளியே எந்த பிரச்சாரகரும் சென்றதில்லை. ஆனால் இப்போது நம்மிடம் ஓர் ஆச்சரியகரமான மாறுதல் ஏற்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தர்மம் குன்றி அதர்மம் மேலோங்கும் போது உலகிற்கு உதவ நான் மீண்டும் மீண்டும் வருகிறேன் என்று கூறுகிறார். நம்மிடமிருந்து நீதிநெறி கோட்பாடுகளை பெறாத நாடே இல்லை என்ற உண்மையை மத ஆராய்ச்சிகள் காட்டுகின்றன.
ஆன்மா அழிவற்றது போன்ற மேலான கருத்துக்கள் எந்த மதத்திலாவது காணப்பட்டால் அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மிடமிருந்து பெறப்பட்டதேயாகும். மனித வாழ்வின் அடிப்படை பிரச்சனைகளில் உலக மக்களுக்கு ஒளிகாட்டுகின்ற தார்மீக பொறுப்பு பாரத தாயின் பிள்ளைகளிடம் உள்ளது. அதற்கு தகுதி படைத்தவர்களாக தங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டிய கடமை அவர்களுக்குள்ளது. ஒன்றை நாம் கவனிக்கலாம். மற்ற நாடுகளின் மாமனிதர்கள் ஏதோ மலைக்கோட்டையில் வாழ்ந்து கொண்டு அவ்வப்போது வெளிவந்து வழிப்போக்கர்களை கொள்ளையடித்து வாழ்க்கை நடத்திய கொள்ளையர் தலைவனின் வழிவந்தவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறார்கள். ஆனால் இந்துக்களாகிய நாமோ மலைகளிலும் குகைகளிலும் வாழ்ந்து கிழங்குகளையும் கனிகளையும் உண்டபடி இறைவனை தியானம் செய்து வந்த ரிஷிகளின் மகான்களின் வழித்தோன்றல்கள் என்று கூறுவதில் பெருமைப்படுகிறோம். நாம் இப்போது இழிவையும் பிற்போக்கையும் அடைந்திருக்கலாம். எவ்வளவுதான் இழிவையும் பிற்போக்கையும் அடைந்திருந்தாலும் நமது மதத்திற்காக சரியான உற்சாகத்தோடு வேலை செய்ய தொடங்கினால் மறுபடியும் மகத்தானவர்களாக ஆகிவிடுவோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சுவாமி Vivekananda கிழக்கில் ஆற்றிய முதல் சொற்பொழிவு 1897 ஜனவரி 16 அன்று மேற்கிலிருந்து வந்த பின் கொழும்புவில் ஆற்றியது. இந்த உலகத்தில் புண்ணிய பூமி என்று சொல்லத்தக்க ஒரு நாடு இருக்குமானால் தங்கள் வினைப்பயங்களை தீர்த்துக் கொள்வதற்காக ஒவ்வொரு உயிரும் வந்தாக வேண்டிய ஓரிடம் இருக்கிறது என்றால், கடவுளை தேடிச் செல்கின்ற ஒவ்வொரு ஜீவனும் வந்து சேர வேண்டிய கடைசி வீடு ஏதாவது இருக்கிறது என்றால், மென்மையிலும் தாராள மனப்பான்மையிலும் புனிதத்திலும் அமைதியிலும் இவை அனைத்திற்கும் மேலாக அக நோக்கிலும் ஆன்மீகத்திலும் மனித சமுதாயம் உச்சத்தை அடைந்த நாடு ஏதாவது உண்டென்றால் அது பாரத திருநாடு. மற்ற நாடுகளில் உள்ள லட்சக்கணக்கான மக்களின் இதயத்தின் அடியாழங்களை சுட்டு பொசுக்குவதான உலகாயுத பெருந்தீயை தணிக்கின்ற வாழ்க்கை வளத்தை நல்குகின்ற நீர் இங்கேதான் உள்ளது. என்னை நம்புங்கள் நண்பர்களே, இது நடக்கத்தான் போகிறது. ஒன்றன் பின் ஒன்றாக சிந்தனை பேரலைகள் இந்தியாவிலிருந்து அணிவகுத்து உலகெங்கும் சென்றுள்ளன. ஆனால் அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உச்சரிக்கப்பட்ட போதெல்லாம் முன்னால் அமைதியும் பின்னால் ஆசைகளும் மட்டுமே விளைவாக இருந்தது. நாம் மட்டுமே பிற நாடுகளை வென்று அடிமைப்படுத்தாத இனமாக வாழ்கிறோம். அந்த பேராசைகளின் காரணமாகத்தான் நாம் இன்றும் வாழ்ந்து வருகிறோம். மற்ற நாடுகளுக்கு மதம் என்பது வாழ்க்கையின் எத்தனையோ அம்சங்களுள் ஒன்று. ஆனால் இங்கே இந்தியாவில் மதம் ஒன்றுதான் வாழ்க்கை.
இந்திய சிந்தனை, இந்திய பழக்க வழக்கங்கள், இந்திய தத்துவம், இந்திய இலக்கியம் முதலானவை எடுத்த எடுப்பில் பலருக்கு வெறுப்பை தருவதாக இருக்கும். ஆனால் அவர்கள் பொறுமையை கை கொள்ள வேண்டும், தொடர்ந்து படிக்க வேண்டும். அந்த கொள்கையின் அடி ஊற்றாக ஓடுகின்ற மகத்தான கருத்துக்களோடு நெருங்கிய தொடர்பு கொள்ள வேண்டும். அப்போது 100க்கு 99 பேரும் அதன் தாக்கத்தை புரிந்து கொள்வார்கள், அந்த வசீகரத்தை உணர்வார்கள். அமைதியான பொறுமையான துயரத்தையே அனுபவித்து வந்துள்ள இந்த ஆன்மீக இனமும் அதுபோலவே உலகின் சிந்தனை போக்கில் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. வரலாறு மீண்டும் திரும்ப போகிறது. மேலை நாட்டின் மதமோ அறிவற்றோரின் கைகளில் சிக்கி கிடக்கிறது. அதனால் அறிஞர்கள் மதத்தை சார்ந்த எதையும் வெறுப்போடு பார்க்கின்றனர். இந்த நிலையில்தான் இந்திய மனங்களின் மிக உயர்ந்த ஆன்மீக லட்சியங்களின் வெளிப்பாடாக இருக்கின்ற இந்திய தத்துவ ஞானம் முன்னே வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியா உலகிற்கு கொடுக்க வேண்டியது இதுதான். ஏகம் சத் விப்ரா வஹூதா வதந்தி. இருப்பது ஒன்றே, மகான்கள் அதை பல பெயர்களால் அழைக்கிறார்கள். சிவன் விஷ்ணுவிற்கு மேலானவர், விஷ்ணு மட்டும்தான் எல்லா ஆற்றல்களையும் உடையவர், சிவபெருமான் ஒன்றுமே இல்லாதவர் என்பதெல்லாம் இல்லை. கிறிஸ்து சிவனை விட உயர்ந்தவர் என்பதோ, சிவன் கிறிஸ்துவை விட உயர்ந்தவர் என்பதோ இல்லை. சிவனே உயர்ந்தவர், கிறிஸ்து மட்டுமல்ல ஏதும் இல்லாதவர் என்பதும் இல்லை. சிவன், விஷ்ணு என்றெல்லாம் எத்தனையோ நூறு பெயர்களால் அழைக்கப்படுவது ஒரே கடவுள்தான். பெயர்கள் வேறு, ஆனால் இருப்பது ஒன்றுதான். இந்தியா போதிக்கத்தக்க மேலான வேறு போதனைகளும் உள்ளன. சாதுத்தன்மை, மென்மை, மன்னிக்கும் குணம், சகிப்புத்தன்மை, அனுதாபம், சகோதரத்துவம் முதலியவற்றை ஜாதி, மத, இன வேறுபாடுகள் இல்லாமல் ஆண், பெண், குழந்தைகள், படித்தவர், பாமரர் என்று அனைவரும் கற்கலாம். இறைவா, உன்னை மக்கள் பல பெயரால் அழைக்கின்றனர், ஆனால் நீ ஒருவனே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரத்தில் வரவேற்புக்கு பதிலுரை வழங்கியது. வருடம் 1897 ஜனவரி 29. மிக நீண்ட இரவு விலகுவது போல் தோன்றுகிறது. மிக கடுமையான துன்பம் கடைசியாக முடிவுக்கு வந்துவிட்டது போல் தோன்றுகிறது. பிணம் போல் கிடந்த உடம்பு விழிப்பது போல் உள்ளது. இந்த நேரத்தில் ஞானம், பக்தி மற்றும் கர்மம் என்ற ஒரு குரல் நம்மை நோக்கி வருகிறது. நம் தாய்நாடாகிய இந்தியா விழித்தெழுகிறாள். நமது பாரத தாய் நீண்ட ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து விழிக்கிறாள். அவளை யாரும் தடுக்க முடியாது. இனி அவள் தூங்கப் போவதும் இல்லை. புற சக்திகள் ஏதும் அவளை அடிமைப்படுத்த முடியாது. ஏனெனில் அவளது காலடியில் எல்லையற்ற ஆற்றல்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன.
மேலை நாடுகளுக்கும் பிற நாடுகளுக்கும் புதிய வாழ்வையும் புதிய சக்தியையும் வெள்ளம் போல் பாய்ச்சுவதற்கான மதம் மற்றும் ஆன்மீகத்தின் ஊற்றுக்கள் இன்னும் இந்த நாட்டில்தான் இருக்கின்றன. உங்கள் அரசியல், சமூக சீர்திருத்தம், பணம் சம்பாதிப்பது, வாணிப வளம் இவை பற்றிய உங்கள் பேச்சுக்கள் எல்லாம் வாத்தின் முதுகில் பட்ட தண்ணீர் போல் வழிந்து போய்விடும். பிறகு நீங்கள் உலகிற்கு போதிக்க வேண்டியதெல்லாம் ஆன்மீகத்தை தான். நாம் வேறு ஏதாவது கற்றுக்கொள்ள வேண்டுமா? இந்த உலகத்திடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு ஏதாவது இருக்கிறதா? ஆம். உலக பொருட்களை பற்றிய அறிவு, நிறுவனங்களின் சக்தி, அதிகாரங்களை கையாளும் திறமை, நிறுவனங்களை உருவாக்குகின்ற திறமை, குறைந்த சக்தியை செலவழித்து அதிக பலன்களை அடையும் திறமை, இவற்றை எல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இவற்றை ஒரு குறிப்பிட்ட அளவு மேலை நாட்டிடமிருந்து ஒருவேளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கலாம்.
மிக உயர்ந்த உண்மைகளை.
மிக உயர்ந்த உண்மைகளை ஏற்றுக்கொள்வதற்கான பக்குவம் பெறாத சகோதரர்களுக்கு அவர்களின் தேவைகளுக்கேற்ப தீவிரம் குறைக்கப்பட்ட சிறிது உலகாயதம் ஒருவேளை நன்மையை தரலாம். ஏழை மக்களின் வாழ்க்கையை கொஞ்சம் அனுபவிக்கட்டும். அதன் பிறகு அவர்கள் தங்களை உயர்த்தி கொள்வார்கள். தானாகவே அவர்களிடம் துறவு தோன்றும். மேலை நாட்டினர் இந்த வகையில் ஏதோ நமக்கு சிறிது போதிக்கலாம். ஆனால் இவற்றை கற்றுக்கொள்வதில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஆன்மீகத்தை விட்டு விலகுவீர்களானால், விலகிவிட்டு மேலை நாட்டின் உலகியல் நாகரிகத்திற்கு பின்னால் செல்வீர்களானால் 3 தலைமுறைகளுள் உங்கள் இனம் ஒன்றுமில்லாமல் அழிந்து போகும். ஏனெனில் நாட்டின் முதுகெலும்பு முறிந்துவிடும். தேசிய மாளிகை எழுப்பப்பட்டுள்ள அஸ்திவாரங்கள் தகர்க்கப்பட்டுவிடும். அதனால் எல்லாம் அழிந்தே தீரும். என் சகோதரர்களே, நாம் எல்லோரும் கடுமையாக உழைப்போம். தூங்குவதற்கு இது நேரமில்லை. எதிர்கால இந்தியா நம்முடைய உழைப்பை பொறுத்தே அமைய போகிறது. இப்போது இந்திய தாய் தயாராக காத்திருக்கிறாள், தூக்கத்தில் இருக்கிறாள். அவ்வளவுதான். எழுந்திருங்கள், விழித்திருங்கள். அழியா தன் அரியாசனத்தில் புத்திளமையோடும் எப்போதும் இல்லாத பெருமையோடும் அவள் வீற்றிருப்பதை காணுங்கள். சைவர்களுக்கு சிவபெருமானாகவும், வைணவர்களுக்கு விஷ்ணுவாகவும், பௌத்தர்களுக்கு புத்தராகவும், சமணர்களுக்கு அருகராகவும், கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் ஜெகோவாவாகவும், முகமதியர்களுக்கு அல்லாவாகவும், ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு தெய்வமாகவும், வேதாந்திரிகளுக்கு பிரம்மாவாகவும் இருக்கின்ற அந்த ஒரே கடவுளை எங்கும் நிறைந்திருக்கிறார் என்ற உண்மையையும் அந்த இறைவனின் பெருமையையும் இந்த நாட்டிற்கு மட்டுமே தெரிந்த உண்மையாகும். அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக, உதவுவாராக. இந்த கருத்தினை செயல்படுத்த அவர் வலிமையும் ஆற்றலும் தருவாராக. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் அளித்த வரவேற்பிற்கு பதிலுரை. 7 பிப்ரவரி 1897.
நாம் ஒன்று நினைக்கின்றோம், தெய்வம் மற்றொன்று நினைக்கின்றது. இந்த வரவேற்பும் சொற்பொழிவும் ஆங்கில முறையில் நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஆனால் கடவுளோ இதனை வேறு வகையில் நடத்த திருவுளம் கொண்டுள்ளார். சிதறி கிடக்கின்ற இந்த மக்கள் கூட்டத்தில் இதோ இந்த ரதத்தில் இருந்து கீதை பாணியில் பேசுகிறேன். இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும். எனவே அதற்கு நமது நன்றி. இது சொற்பொழிவிற்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நான் உங்களுக்கு சொல்லப் போகின்றவையெல்லாம் வலிமையுடன் வெளிவரும். என் குரல் அனைவருக்கும் கேட்குமா என்பதில் சந்தேகமே. எனினும் இயன்ற அளவு முயற்சி செய்கின்றேன். திறந்த வெளியில் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் நான் இதுவரை பேசியதே இல்லை. ஒவ்வொரு நாட்டிற்கும் அதற்கே உரிய பாதை ஒன்று உண்டு. அதுபோலவே ஒவ்வொரு நாட்டிற்கும் உயிர் நாடியான லட்சியமும் ஒன்று உண்டு. இந்திய மனத்தின் வளர்ச்சி மதத்தை பொறுத்தே அமைகிறது. பிற நாடுகளில் மதம் என்பது வாழ்வில் எத்தனையோ அம்சங்களில் ஒன்று. உண்மையை சொல்வதானால் அது மிகச் சாதாரண அம்சமே. இங்கு இந்தியாவிலோ நாட்டின் இதயமே மதத்தால் தான் உருவாகியுள்ளது. இந்த அஸ்திவாரத்தின் மீதுதான் நமது தேசிய வாழ்வாகிய கட்டிடம் எழுப்பப்பட்டுள்ளது. அரசியல், அதிகாரம், ஏன் அறிவு கூட இரண்டாம் பட்சமே. மதம் ஒன்றே முக்கியமானதாக இங்கு கருதப்படுகிறது. உலக நாடுகளில் முன் இரண்டு பிரச்சனைகள் உள்ளன. இவற்றிற்கு தீர்வு காண இந்தியா ஒருபுறமும் பிற நாடுகள் மறுபுறமும் நின்று முயற்சியில் ஈடுபடுகின்றன. பிரச்சனை இதுதான்: யார் வாழ வேண்டும்? ஒரு நாட்டை வாழ வைப்பதும் பிற நாடை அழிய வைப்பதும் எது? வாழ்க்கை போரில் வெற்றி பெற வேண்டுவது எது? அன்பா பகையா? போகமா துறவா? ஜடமா உணர்வா? வரலாறு காணாத அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் என்ன எண்ணினார்களோ அவ்வாறே நாமும் சிந்திக்கிறோம். நமது தீர்வு துறவு, விட்டுவிடுதல், அச்சமின்மை, இவையே வாழத்தக்கவை. நமது மாபெரும் நாடு இதுவரை எந்த நாட்டிற்கும் எந்த காலத்திலும் ஏற்பட்டிராத அளவிற்கு பெரும் சோதனைகள், ஆபத்துகள், சூழ்நிலை மாற்றம் என்று எத்தனையோ துரதிர்ஷ்டங்களை தாங்கியுள்ளது. இருந்தும் பிழைத்திருக்கிறது. ஏன்? ஏனெனில் அது துறவு என்ற பக்கத்தை எடுத்துள்ளது. துறவு இல்லாவிடில் மதம் ஏது? ஆனால் ஐரோப்பிய நாடுகளோ பிரச்சனைக்கு மறுபக்க தீர்வை எடுத்துள்ளன. நல்ல வழியோ தீய வழியோ, ஒருவன் எவ்வளவு அதிகம் பொருள் சேர்க்கலாம், எவ்வளவு அதிகம் அதிகாரம் இருக்க வேண்டும். போட்டி, கொடுமையான, இதயமற்ற, இரக்கமற்ற போட்டி, இதுவே ஐரோப்பிய சட்டம். ஆனால் நமது சட்டமோ ஜாதியாகும். போட்டியை முறியடிப்பதாகும், அதன் ஆற்றலை தடுப்பதாகும். புதிரான இந்த வாழ்க்கை பாதையில் மனிதனின் பயணத்தை மென்மையாக்குவதாகும். நண்பர்களே, உங்கள் உற்சாகம் கண்டு மகிழ்கிறேன். ஆனால் இது நிலையாக இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். இந்தியாவில் நாம் மகத்தான காரியங்களை செய்ய வேண்டியதுள்ளன. அதற்கு உங்கள் உதவி தேவை. இத்தகைய உற்சாகமும் வேண்டும். நன்றி.